Let's get the track, please. One, two, one, two, let's go. Come on,
One, two, one, two, three.
One, two.
Thank you, thank you, thank you.
Thank you, thank you sir. இவங்க எல்லாரும் யா,
Forum மாலில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன் குத்தாட்டம்.
அதே
அதேதான், அதேதான், அதானப்பா?
sir, YouTube title thumbnail ready.
இந்த கண்டென்ட் போதுமா?
இன்னும் கொஞ்சம் வேணுமா?
நான் என்ன சொன்னேன்னு சொல்லுங்க திருப்பி ஒரு தடவை.
அதாவது நெக்ஸஸ் விஜயா மால், எஸ், நெக்ஸஸ்
ஃபோரம் மாலில் பொதுமக்கள் மத்தியில் விஜய் ஆண்டனி அழகிகளுடன்.
குத்தாட்டம் கொண்டாட்டம்.
Thank you, thank you, thank you, thank you, thank you.
sir, இவங்க எல்லாருமே உங்களோட ஃபேன்ஸ், இவங்க எல்லாருமே Influencers
சூப்பராக பண்ணீங்கப்பா, உங்கள் ஸ்டெப் சூப்பராக இருந்துச்சு.
Also.
Thank you. நீங்களும் நல்லா. ஐஸ்வர்யா இருங்கப்பா, இருங்க இருங்க. ரொம்ப அருமையாக பண்ணுங்க.
அதுக்குள்ள எஸ்கேப் ஆறாங்க sir.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. தம்பி, நீங்கள் தானே குறுக்க போனீங்க? தனியாக தனியாக போய் காட்டுங்க. யாரெல்லாம் குறுக்க போனீங்க? எப்படி அங்கே போங்க. இப்போ மியூசிக் இல்லாமல் இதே ஸ்டெப் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெடியா? 1 2 3 4. சூப்பர் தம்பி. ஐயோ, ஆ சூப்பர் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
ஒரு பெரிய கைதட்டல் கொடுக்கலாம். ஒரு பெரிய கைதட்டல் இந்த டான்சர்ஸ் அனைவருக்குமே ஒரு energy கொடுத்துருக்காங்க sir.
Thank you, thank you, thank you, thank you. உங்களுக்கும் அவருக்கும் ஒரு வைப்பு நான் பார்த்தேன். சூப்பர்ப்பா, thank you, thank you.
Sir, they have few questions generally உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க இல்லையா?
ஆ கரெக்டா.
அந்த கேள்விகள் இருக்கு.
Mike mike mike.
So hi sir, அப்படின்னா
சரி சரி, ஹாய் யா.
விஜய் ஆண்டனி சார் வந்து நிறைய பொண்ணுங்களை
பொண்ணுங்களே
முடிக்க முடிக்க விடுங்க.
பா, ஒரு நிமிஷம். இந்த மாதிரி இடத்துல ஸ்பேஸ் விடலாமா? நீங்க சொல்லுங்க சார், எங்க ஸ்பேஸ் விடலாமா பாரு.
இல்லை இல்லை
1000 பிரச்சனை பற்றி உலகத்துல பொண்ணுங்களை.
அல்ல, ஆடியன்ஸ் எல்லாம் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தேன். இல்லை, நிறைய ரெஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க.
சரி
ஸோ நீங்களா ஒரு பொண்ணுக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எப்படி பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஆடியன்ஸ் முன்னாடி யாரை வேணால் ப்ரொப்போஸ் பண்ணலாம், இல்லை என்ன கூட ப்ரொப்போஸ் பண்ணலாம்.
சார், அது ஏன் ஒரு பொண்ணு, அது ஏன் ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு இருக்கு sir.
சரி, sir thank you.
So Vijay Antony sir ஒரு 90s கிட்டா ஒரு 80s கிட்டா ஒரு அழகான அளவை ப்ரொப்போஸ் பண்ணியிருந்தா எப்படி பண்ணியிருப்பீங்க?
நான் ஆக்சுவலாக என் ஒய்ஃபுக்கு எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன்றது நான் சொல்கிறேன். நான் இல்லை இல்லை, அவங்ககிட்ட தான் பண்ணேன்.
ஒய்ஃப் கோச்சிட்டு போகிறாங்க. ஓகே,
நான் ஒய்ஃப் கிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன்றதை நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். இங்கே வா. இப்போ நீங்கள் தான் என் ஒய்ஃபு.
thank you.
இல்லை, அப்போ என் ஒய்ஃபு பட்டு பாட்டிமா, வித் your permission நான் உங்ககிட்ட எப்படி ப்ரப்போஸ் பண்ணேன்றதை நான் வந்து அப்ரினாட்ட பண்ணி காட்டுறேன்.
அப்போ அப்படின்னா
உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை ஏதாவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதில் என் பேர் சேர்த்துக்கங்க.
ஓ,
அவ்வளோதான்ப்பா. என் ஒய்ஃப்ட்ட போய் உங்கள் வீட்டில் மாப்பிள்ளை ஏதாவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அதில் என் பேர் சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு ஹம்பிளாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்றதை சொல்லிட்டேன். அதான் எங்கள் ப்ரோ.
அவங்க என்ன சொன்னாங்க சார்?
சிரிச்சுட்டாங்க.
சிரிச்சுட்டாங்க, அவ்வளவுதான். நீங்க என்ன சொல்றீங்க?
சிரிச்சுட்டு பேச ஆரம்பித்தாங்க. எனக்கு தைரியம் வந்துடுச்சு. நான் ஃபர்தராக
அப்படியே
நான் இப்போ சொல்லணுமா அப்போ சொல்லணுமா?
கண்டினியூ பண்ணி இப்போ சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
எப்படி வேணா சொல்லுமா?
பாட்டிமா என்ன சொன்னாங்கன்னு விட்டுருங்க.
ஆ சரி, ஓகே, எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துடுறேன், பக்கத்தில் தான் வீடு.
நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? பாப்பா என்னப்பா இப்படி சொல்லிட்டீங்க? என்ன ஸ்வீட்டாக ஒரு பையன் சொல்கிறான், நீங்கள் ஸ்பாட்டில் ஏதாவது ரியாக்ட் பண்ணிட்டு போகணும்ல.
சரி வாங்க போகலாம்.
அதான் அவ்வளோதான். Thank you, thank you, thank you. சரி, thank you.
Thank you, thank you. And அடுத்ததாக your name, உங்க பேரு ப்ளீஸ்.
என் பேர் திவ்யா கௌரி.
நீங்க தானே இப்படி பண்ணீங்க? தனியாக பண்ணி காட்டுங்க. அந்த பசங்களை மட்டும் செஞ்ச மாதிரி உங்க ஸ்டெப் நீங்க பண்ணி காட்டுங்க. தம்பி மெர்வின் எங்க இருக்கார்? மெர்வின் வாங்க.
மவின் சார் வாங்க இங்க.
இன்னைக்கு டப் ஸ்மாஷ் பண்றீங்க, வாயில பண்றது டப் ஸ்மாஷ் இல்ல beat box, beat box, yes yes, அதை பண்றீங்க, அவங்க ஸ்டெப் பண்றாங்க. இல்லை சரி நான் வரேன்ப்பா. நம்ம கையை yes ready ready beat box.
சரி,
நாக்கு வச்சு, ஐயோ அது வேணாம், பீட் பாக்ஸ் சரி பண்ணுங்க. என் நாக்கு மடங்காது. ரெடி, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க, மைக் மைக் மைக். யா இப்போ என்ன பண்ணணும்?
ஸ்டெப் பண்ணணும்.
ஆ பண்ணு பண்ணு. நீங்கள் வந்து mic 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 mic. Yeah
Mic mic mic, 1 minute sir.
yeah yes, Beat box பண்ண
Ready?
நீங்க இப்போ மியூசிக் பண்ண போறீங்க, நாங்க டான்ஸ் ஆட போறோம்.
போறாரு.
அதாவது எனக்கு தெரிஞ்ச பீட் பாக்ஸ்லயே இப்போ வந்து செமையான beat box.
ஆமாம் ஆமாம்,
Ready sir? Ready
ready ready ready ready.
Sir. Team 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 ரெண்டு பேரும் team.
Yeah டீம்னா இப்படியா?
Ready.
இப்படி தான் வைப்பாங்க, அதெல்லாம் கிடையாதா?
I ready?
இப்படி. Yes, okay, team. Yes yes yes.
Okay, ready. 1 2 1 2 3 4. மாடு சத்தா மனுஷன் தின்னா தோல்ல வச்சு மேல கட்டி அர்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா. மாடு சத்தா மனுஷன் தங்கு வரலையே. அர்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நாக்கு முக்கா அர்ரா நாக்கு முக்கா நாக்கு முக்கா நா. சென்னை கேட்கல. Ready?
Thank you thank you thank you thank you thank you.
1
1 2 3 start.
1 2 3 4. அர்ரா நாக்கு முக்கா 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 அர்ரா.
Super, thank you thank you, very sportive. Thank you thank you thank you thank you thank you.
Thank you sir, thank you. And அந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க, அண்ட் ப்ளீஸ் வாங்க.
Yes yes, வாங்கப்பா. Mic mic mic.
Hello sir, biggest fan உங்களுக்கு.
ஹாய்ப்பா, hi, thank you.
இந்த ஏஜ்லையுமே எங்களுக்கு இன்னும் க்ரஷ் மெட்டீரியலாகவே இருக்கீங்க.
என்ன சொன்னீங்க?
க்ரஷ் மெட்டீரியல் சார்.
இந்த ஏஜ்லேயுமா?
ஆமாம் சார்.
என் வயசு என்ன ஆகுது தம்பி?
சார் சரி.
காலேஜ் முடிச்சு வந்துருக்கோம் தெரியுமா?
அப்படியா சார்?
ஆமாப்பா.
சார் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு சார்.
என்ன ஒரு 27 28.
27.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே, அப்போ ஓகே சார். ஆ, 2 வருஷம் தான்.
நம்ம உங்களுக்கு எனக்கு 2 வயசு, 2 ஏஜஸ் தான் டிஃபரன்ஸ், 2 வயசு தான் வித்தியாசம். Yes yes yes.
Okay sir, okay sir. Actually எனக்கு இப்போ என்ன உங்ககிட்ட பர்சனலாக கேட்கணும்னு தெரியல. நீங்கள் நிறைய இன்டர்வியூ, ரொம்ப வருஷமாக சினி ஃபீல்டில் இருக்கீங்க, நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்கீங்க. எல்லாருமே உங்ககிட்ட தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஆஸ் இன்ஃப்ளூயன்சஸாக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். நீங்கள் எங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
எல்லா பொண்ணுங்களும் ஒன்றா மொத்தமாக வாங்க, இங்கே வாங்க. நீங்கள் எல்லாம் கேர்ள்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுறீங்க, ஓகேவா? பாய்ஸ் இங்கே வாங்க, இங்கே வாங்க, மொத்தமாக வரீங்க. நான் இவங்க சார்பாக இங்கே நிற்கிறேன். கேர்ள்ஸ் அங்கே போங்க, கேர்ள்ஸ் எல்லாம் அங்கே நிற்கிறீங்க. தம்பி உங்களுக்காக தான் கேட்குறேன், என் மனசில் எந்த பர்சனல் கேள்வியும் கிடையாது, உங்களுக்காக கேட்குறேன் தம்பி. இவங்க கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? பசங்கள்ட்ட உங்களுக்கு என்னதான் வேணும்? பசங்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? உங்களுக்கு என்ன வேணும்னு கேள்வி.
பசங்களை பார்த்து
உங்களுக்கு என்ன வேணும்? ஐ மீன் நானும் பசங்க தான், பெரிய பையன் சின்ன பையன் சின்ன பையன் எல்லாம் ஒன்றா நிற்கிறோம், ஓகேவா?
ஆமா
என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க? பசங்க கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன வேணும்? லவ்.
ஒழுங்கா இருக்கு, அதுதான் ஓகே.
சார்
ஒழுங்கா ஒழுங்கா
ஆ
ஒழுங்கா இருங்களா?
ஒழுங்கா இருங்களா,
ஒழுங்கா இருக்கணுமா?
ஒழுங்கா இருக்கு.
ஒரே கேர்ள் ஃப்ரெண்டோட இருங்க அப்படி சொல்றாங்க.
ஓகே, அத இல்லை
அப்ப நீங்களும் ஒரே பாய் ஃப்ரெண்ட்ஸோட இருங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸே வச்சு கூடாதா?
அப்படிலாம் இல்லை சார், எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆ ஆ அதான் பண்றோம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸ், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வச்சுக்கலாம்.
இல்லை, ஒரு நிமிஷம், ஸ்டாப் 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 ஸ்டாப். அதானப்பா பண்றோம்.
அதேதான் சார்.
அவங்களுக்கு வந்து சொன்னாங்க.
அப்புறம் நாங்களா பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வச்சா பிரச்சனை இல்லையா உங்களுக்கு?
வச்சுக்கோங்க, நாங்களும் வச்சுக்கிறோம், நீங்களும் வச்சுக்கோங்க.
ஏ வாங்க ஏ வாங்க, ஹாய் பாய்ஸ்.
நாங்களே வரோம், எதுக்கு மற்றவங்க, நாங்கள் வரோம்.
போங்கடா டேய். தம்பி, அவங்க என்ன வேணா பேசலாம், நம்ம பேசும்போது பார்த்து பேசணும், ஓகேவா?
அதுதான் நான் அதுதான் சொல்ல வந்தேன்.
படக்கு படக்குன்னு பேசக்கூடாது.
அவங்க கேட்டாங்க இல்லையா, ஒழுங்கு ஒழுங்கு கேட்டாங்க இல்லையா, அதான் நம்மள ஒழுங்கா இருக்கணும்னு சொல்லி கேட்டாங்க இல்லையா, நம்ம ஒழுங்கா தான் இருக்கோம்.
சத்தமா பேசணும், போல்டா பேசணும். ஆமா,
அவங்க எதுவும் வாங்க போனா நம்ம போய் நம்ம பின்னாடி எனக்கு தெரியல.
இல்லை புரியல புரியல.
அதாவது அவங்க இப்போ பாய் ஃப்ரெண்ட் கேட்குறாங்க இல்லையா, அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பாய் ஃப்ரெண்ட்னா பையன் ஃப்ரெண்டு, ஃப்ரெண்ட் வச்சுக்கலான்னு கேட்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நாமளும் வச்சுக்கலாம்ல.
ஆ ஆமா,
ஒழுங்கா தான் நம்ம வச்சுக்கிறோம்.
ஓகேன்ட்டாங்க.
நம்ம ஆமாம்
ஓகே தான், அவங்க ஓகே சொல்லிட்டாங்க.
தம்பி
ஓகே சொல்லிட்டாங்களா?
ஆமா, நீங்களா வாய் கொடுத்து மாட்டிக்காது.
அவங்க லவ்வுக்கு ஓகே சொன்னாங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஓகே சொன்னாங்க.
Thank you.
சார், அவர் என்ன சொன்னாரு?
சரி, வேற என்ன எதிர்பார்க்குறீங்கப்பா பசங்கள்ட்ட இருந்து? ஆக்சுவலா லாயல்னா என்னப்பா?
லாயல்லாம் இருந்தா போதும், உண்மையா இருக்கணும்.
உண்மையானா எப்படி? நான் இப்போ என்னை பார்த்தா ஏதாவது தெரியுதா? என்னை பார்த்தா ஏதாவது தெரியுதா?
பார்க்கும்போது தெரிய மாட்டேங்குது சார்.
நான் உண்மையா இருக்கேனா இல்லையா சொல்லுங்க.
கண்டுபிடி.
அதை நான் Double okay sir, double okay.
என்ன மாதிரி இருந்தா ஓகேவா? நான் யாருன்னு தெரியுமா? என் ஹிஸ்டரி தெரியுமா?
உங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டா தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன் சார்.
என்ன?
உங்க ஒய்ஃப் கிட்ட மைக் கொடுத்தா தெரிஞ்சிடும்.
சரி சரி பாரு. இல்லை, நிலம்னா கரை இருக்கும், ஓகேவா? கரை இல்லாத நிலா பார்த்துருக்கீங்களா?
நிச்சயமா இல்ல.
ஆனா பாய்ஸ்கிட்ட முன்ன பின்ன இருக்கும், உங்ககிட்டயும் முன்ன பின்ன இருக்கும். லைஃபே வந்து இம்பர்ஃபெக்ஷன் தான். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, தலைவலி வந்துடும், பைத்தியம் முடிச்சிடும். பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காதீங்க, அந்தந்த பொருளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கங்க. பாய்ஸ்னா குறை இருக்கும், நிலம்னா கரை இருக்கும், பொண்ணுங்களுக்கு அப்படிதான், ஓகேவா?
எஸ் எஸ்.
நிலால கரை இருக்குமா?
என்ன ஆனாலும் கிவ் அப் பண்ணாம இருக்கணும் சார். அது பசங்களா இருந்தாலும் பொண்ணுங்களா இருந்தாலும் விட்டு கொடுக்காம இருக்கிறது.
கிவ் அப் பண்ண என்னமா? ஆ கண்டிப்பா விட்டு கொடுக்காமனா பிடிச்சிக்கிட்டே இருக்கணுமா கையை? ஆ,
கொடுக்காம இருக்கிறது இல்ல சார். இப்போ நீங்க தான் என் ஹஸ்பண்ட் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்னா என்ன ஆனாலுமே நீங்க தான் ஹஸ்பண்ட்.
என்ன சண்டை வந்தாலும்
நீங்க தப்பு பண்ணா கேட்கலாமா?
அது கேட்கணும் சார், அது திருத்தணும். தப்பு பண்ணா கேட்கணும், திருத்தணும். பட் என்ன ஆனாலும் விட்டு கொடுக்காம இருக்கணும்.
சரி, விட்டு கொடுக்கூடாது தம்பி, ஓகேவா? மேட்ரு சால்வ்டு. இனிமேல் உலகத்தில் பிரச்சனையே இருக்காது, புரிஞ்சிச்சா? No problem. Yeah, thank you thank you.
super sir, super sir.
அவங்க கிட்ட ஏதாவது எதுவும் கேள்வி இல்லையா? Thank you. நீங்கம்மா? Thank you thank you. Aishwarya, ஏன் ஓரமாக போறீங்க? வாங்க, நீங்களும் பெண் தானே, வாங்க.
அதானே
சார் பெண் தானே, பெண் சாஃப்டா இருக்கேன்னா நினைக்காதீங்க, நாங்க கொஞ்சம் ரகடான ஆள்.
சார்.
Thank you.
ஐஸ்வர்யாக்கு நிச்சயமா நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். நம்ம ஐஸ்வர்யா கிட்ட கேட்கலாம், அவங்க தமிழ்ல.
ம் சரி,
நீங்க கேளுங்க சார் கிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
சார் எல்லாத்தையும் அவங்களா கேட்டு முடிச்சிருக்காங்க.
அதெல்லாம் தாண்டி ஆஸ் அன் ஆக்டர் நிறைய விஷயங்கள் இருக்கும்ல சார் கிட்ட. நம்ம
Sir first of all I vote.
thank you thank you thank you thank you thank you thank you.
உண்மையாலே ஒரு பொண்ணு தனியாக இருக்கும்போது
ஒரு புது ஒரு சிட்டியில் இருக்கும்போது நிறைய ஆப்வியஸ்லி பிரச்சனை சந்தி ஒரு பெரிய பெரிய படங்கள் பண்ணும்போது அது என் அம்மா அப்பாவுக்கு எனக்கு ஒரு ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு நாள் எனக்கு தோணுச்சு, நாங்களா எதுவுமே இல்லை சார்.
இல்லைப்பா இல்லைப்பா.
Sir, hats off to you sir.
Thank you. யாருமே ஒன்றும் இல்லை, எல்லாருமே ஒன்று தான். Thank you, thank you Aishwarya
Thank you, thank you Aishwarya sir.
Sir, ஒரே ஒரு கொஸ்டின்.
தம்பி.
இப்போ வந்து
அதே மாதிரி உங்களுக்கு அவங்ககிட்ட ஏதாவது கேள்வி இருக்கா? நமக்கு ஒன்றும் இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே.
சார், இப்போ வந்து ஒரு படம் பண்ணுறோம்.
படம் பண்ணுறோம். ஆ
ஒரு டைரக்ட் பண்ணுறதே கஷ்டமான விஷயம்.
ம் ம்
டைரக்ட் பண்ணி, மியூசிக் பண்ணி, எடிட் பண்ணி, நடித்து, ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி எல்லாமே பண்ணுறது கஷ்டமாக இருக்கா, இல்லை வந்து ஒரு மாதிரி ஜாலியாக சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு பண்ணுறீங்களா?
ஈஸி தான்ப்பா, ஈஸி தான்ப்பா.
ரொம்ப ஈஸி தான்.
ஆமாம் ஆமாப்பா.
இன்னொரு கொஸ்டின், இப்போ நிறையா வளர்ந்து வர மியூசிக் டைரக்டராக இருக்காங்க.
சரி, நம்ம ட்ரை பண்ணணும், தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருக்கணும், வந்துடும். அவ்வளோ.
கண்டிப்பாக இப்போ நிறையா வளர்ந்து வர மியூசிக் டைரக்டராக இருக்காங்க. சரி, நம்ம மறுபடியும் மியூசிக்லேயே போனால் நம்ம அவங்கக்கிட்ட வந்துட முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்லை நம்ம இதே ஃப்ளோவில் போகலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இதே ஃப்ளோப்பா, இதே ஃப்ளோ நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குல்ல, இதே ஃப்ளோ ஜாலியாக இருக்கு.
கண்டிப்பாக சூப்பராக இருக்கு.
தேவையான மியூசிக் பண்ணிக்கலாம், தேவையான நடிச்சுக்கலாம், தேவையான ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணி எதுவும் இல்லை, என்ன வேணால் பண்ணலாம். Open ஆகும்.
Super sir, super sir, thank you sir.
Thank you, thank you, thank you, thank you.
Thank you sir. எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு இந்த நேரத்தில்.
Yes அதான் அத்தான்னு கூப்பிடுங்க, ஃபங்க்ஷன் முடிவு வரைக்குமாவது.
அதாவது நிறைய சரி, சார் வைஃபை தான் கூப்பிட்டுக்கிறேன் சார்.
நீங்கள் தானே அத்தான்னு கூப்பிட்டீங்க, நான் பாட்டுக்கு செவனேன்னு போயிட்டு இருந்தேன். ஸோ வைப்பை தான் அதான் வார்த்தை தானப்பா.
வை வை சரிங்க தான்.
Okay, thank you, thank you, thank you.
அதாவது நிறைய டிரெக்டர்ஸ் நிச்சயமாக உங்களை அப்ரோச் பண்ணியிருப்பாங்க நிறைய படங்களுக்கு. பட் உங்களோட சாய்ஸ் ஆஃப் சினிமா அப்படின்னு வரும்பொழுது எல்லாருமே வந்து ஒரே ஒரு விஷயம் கேட்க நினைக்கிறோம். நீங்கள் நிறைய டெபியூ டிரெக்டர்ஸ் ஆகட்டும், இப்போ தனா சார் ஒர்க் பண்ணியிருக்காங்க, பட் ஸ்டில் நிறைய நியூ கமர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம கேள்விப்படுறோம். அது ஏன் சார் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஸ்கிரிப்ட்லேயும் கிரியேட்டிவ்லையும் இவ்வளோ பெரிய ஒரு லிஸ்ட் வச்சிருக்கீங்க தாண்டி தாண்டி வரதுக்கு? வாய் சொல்லுங்க.
இல்லை, நியூ டேரக்டர்ஸ் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஃபஸ்ட்டு படம் வந்து அவங்கள நம்பி கோடிகளை காசு போட்டுருக்காங்க, ஈஸியாக எல்லாரும் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து அவங்க மேலே பெரிய நம்பிக்கை இருக்குது. ஃபஸ்ட்டில் எல்லாருமே பர்ஃபெக்ட்டு, எடுத்த உடனே பெரிய பெரிய லெவலில் படம் பண்ண நினைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு படம் பண்ணுற எல்லா டேரக்டர்ஸ்லையும் ஒரு சின்ன ஃப்ளா இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணி. கேட்கல கேட்கல கேட்கல, ஆடியோ வரல, ஆடியோ வரலப்பா தம்பி, ஆடியோ வருதா? அங்கே வரலையா?
கேமராக்கு வரல,
இப்போ ஓகேவா? புரியல, மைக் கொடுங்க, மைக் கொடுங்க.
கேமரா ஆடியோ
வெயிட் பண்ணணுமா தம்பி? மைக் கொடுங்க, நான் அங்கே வரேன்.
வெயிட் பண்ண.
வச்சிங்கன்னா எப்படிங்க ப்ரோ மைக்கு வரும்?
கேமராக்கு வர ஆடியோ ஒர்க் ஆகலையா? ஒரு 5 நிமிஷம் நம்ம வேற ஏதாவது விஷயத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கலாமா?
சார், அதுக்குள்ள நான்
சரி சரி, நான் ஆரம்பத்துலேருந்து யார் வேணா கிஸ் கொடுங்கன்னு சொன்னேன். நீங்க யாரையுமே சரி வரிசையா ஒவ்வொரு ஒன் பை ஒன்னா வாங்க please.
அதுதான் இப்போ முத்த போட்டி தான். ஆமா, எல்லாம் லைன்ல நின்னுட்டு இருக்காங்க. Yes yes, one by one.
Yes yes.
பொறுமை பொறுமை.
சரி, நீங்க ஆடியோ ஓகேன்னா சொல்லுங்க. அது வரைக்கும் நான் என்ன கிஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க எல்லாரும். ஐயா கொடுக்கலாம், யார் வேணா கொடுக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் சரி, நீங்க படம் பிடிக்கலாம். வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன்.